கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தருணத்தில் உயிர் பிரியும் நேரத்தில் என்கின்ற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எல்லாமல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு மத்தியில் பல கொள்கை வேறுபாடுகள் இருந்தாலும், பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், அந்த மனிதர்களில் கடவுளை நம்புகிற ஆத்திகனாக இருந்தாலும், கடவுள் இல்லை என்று மறுக்கிற நாத்திகனாக இருந்தாலும், அத்துணை மனிதர்களும் எல்லா கருத்து வேறுபாடுகளையும் களைந்து ஓர் இடத்திலே ஒன்று திரளுகிறார்கள் என்றால், ஒரு உண்மையை ஒப்புக்கொள்கிறார்கள் என்றால் அது மரணம்தான். மரணத்தை பொறுத்தவரையிலே மனிதன் மரணிக்கக்கூடியவன் தான் என்கின்ற பேருண்மையை எந்த மனிதனும் மறுப்பது கிடையாது. எப்பேற்பட்ட கருத்து வேறுபாடுகள் தங்களுக்கு மத்தியிலே இருந்தாலும், எப்பேற்பட்ட முரண்பாடுகள் தங்களுக்கு மத்தியிலே நிகழ்ந்தாலும், இந்த மரணத்தை குறித்த உண்மையை அவர்கள் ஒருபோதும் மறுப்பவர்களாக இல்லை. மரணத்திற்கு பின்புள்ள வாழ்க்கை குறித்து பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள், மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று நம்புகிறவர்களாக இருந்தாலும், மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இல்லை என்று நம்புகிறவர்களாக இருந்தாலும், யாருமே மரணத்தை மட்டும் மறுப்பவர்களாக இல்லை. அனைவரும் இந்த உண்மையை ஒப்புக்கொள்பவர்களாகத்தான் இருக்கின்றோம். ஆனால் இந்த மரணத்தை நம்பியிருக்கக்கூடிய மூமின்களாகிய நாம், இறுதி நாளை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களாகிய நாம், மரணத்தை நம்பியிருந்தாலும் நாம் ஒரு நாள் மரணிக்கக்கூடியவர்கள் தான் என்கின்ற பேர் உண்மையை நம்முடைய ஆழ் மனதிலே பதித்திருந்தாலும், அந்த மரணத்தை நோக்கி எதிர்நோக்கிய வாழ்க்கையை வாழாமல் நம்மில் பலர் மரணத்தை மறந்தவர்களாக, நாம் மரணிக்கக்கூடியவர்கள் தான் என்கின்ற உண்மையை மறக்கடிக்கப்பட்டவர்களாக இந்த உலகத்தில் நம்மில் பலர் வாழ்ந்து வருகிறோம். மரணத்தை எதிர்நோக்கிய மனிதன் அந்த மரணத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக என்னென்ன தயாரிப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டுமோ, என்னென்ன தயாரிப்புகளை, என்னென்ன சேமிப்புகளை இந்த உலகத்தில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமோ, அந்த சேமிப்புகளை எடுத்துக்கொள்வதற்கு பதிலாக இந்த உலகத்திலே அந்த மரணத்தை விட்டு பாராமுகமானவர்களாக, அலட்சியம் கொள்ளக்கூடியவர்களாக நம்மில் பலர் இந்த உலகத்திலே இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் அதற்குத்தான் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே இந்த மரணத்தை குறித்து மக்களுக்கு நினைவூட்டுகிறான். மரணத்தை குறித்து நினைவூட்டுகிற சமயத்திலெல்லாம் நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் மரணிக்கலாம், எப்போது வேண்டுமானாலும் மரணிக்கலாம், உங்களுடைய மரணம் உங்களை வந்து அடைவதற்கு முன்னால் நன்மைகளை நோக்கி விரையுங்கள், நீங்கள் இந்த உலகத்திலே செய்கிற தீமைகளை விட்டு விலகி நில்லுங்கள் என்று பல்வேறு இடங்களிலே நமக்கு உபதேசம் செய்கிறார்.
அல்லாஹ் குர்ஆனிலே இந்த மரணத்தை பற்றி நமக்கு சொல்லுகிற போது, குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை நிச்சயமாக சுவைக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. எந்த ஆத்மாவும் விதிவிலக்கு இல்லாமல் இந்த உலகத்திலே பிறக்கின்ற அனைத்து உயிர்களுமே மரணத்தை நிச்சயம் சந்திக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். இன்னொரு இடத்திலே சொல்லுகிற பொழுது, இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, நீங்கள் எதை விட்டு விரண்டோடி கொண்டிருக்கிறீர்களோ அந்த மரணம், ஃபஇன்னஹு முலாக்கீக்கும், அது நிச்சயமாக உங்களை வந்து ஒரு நாள் அடையக்கூடியதாகத்தான் இருக்கிறது. நீங்கள் மரணத்தை கண்டு விரண்டோடி கொண்டிருக்கிறீர்கள், மரணத்தை கண்டு அஞ்சி விரண்டோடி கொண்டிருக்கிறீர்கள், மரணத்தை விட்டும் பாராமுகமானவர்களாக அலட்சியமானவர்களாக இருக்கிறீர்கள். ஆனால் நிச்சயமாக அந்த மரணம் ஒரு நாள் உங்களை வந்து சந்தித்தே தீரும், ஒரு நாள் உங்களை வந்து அடைந்தே தீரும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்திலே இன்னும் தெளிவாக எப்பேற்பட்ட மனிதருக்கும் இந்த மரணம் வந்து அடைந்தே தீரும் என்பதை விளக்கும் விதமாக அல்லாஹ் சொல்லுகிறான், ஐனமா தகூனு யுதுரிக்குமுல் மௌத், நீங்கள் எங்கே இருந்தாலும், இந்த உலகத்தினுடைய மூலை முடுக்குகளிலே நீங்கள் இருந்தாலும் உங்களை மரணம் வந்து அடைந்தே தீரும். வலவு குன்தும் ஃபி புரூஜி முஷையதா, பலமான கோட்டைகளிலே உங்களை நீங்கள் தற்காத்து கொண்டிருந்தாலும் உங்களுடைய பாதுகாப்பிற்காக மரணத்தை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எவ்வளவு பெரிய பாதுகாப்பு முயற்சிகளை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும், உலகத்தினுடைய எந்த மூலைக்கு நீங்கள் சென்றாலும் நீங்கள் இந்த மரணத்திலிருந்து தப்பிக்க முடியாது. மரணம் உங்களை வந்து அடைந்தேதான் தீரும் என்று அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இந்த உலகத்துல பிறக்கின்ற எந்த உயிராக இருந்தாலும், எந்த மனிதனாக இருந்தாலும் அவன் நிச்சயமாக மரணிக்கக்கூடியவன் தான். அவன் நிச்சயமாக ஒரு நாள் இந்த உலகை விட்டு பிரியக்கூடியவன் தான். அப்படி பிரிந்த பிறகு இறைவனிடத்திலே அவன் கொண்டு போய் சேர்க்கப்படுவான். இந்த உலகத்திலே அந்த மரணத்திலிருந்து அவன் எவ்வளவு விரண்டோடினாலும், அதிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக எவ்வளவு பெரிய பாதுகாப்புகளை ஏற்படுத்தி கொண்டாலும், இந்த உலகத்தின் மூலை முடுக்கிற்கு சென்றாலும் அவன் இந்த மரணத்திலிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது. அவனுக்குண்டான காலக்கெடு வந்து விட்டால், ஃபைதா ஜாஅ அஜலுஹா, அந்த ஆத்மாவிற்கான காலக்கெடு வந்து விட்டால் அவனுக்கு சிறிது நேரம் கூட முற்படுத்தவும் படாது, பிற்படுத்தவும் படாது. அவனுக்கு நிச்சயம் மரணம் வந்தே தீரும் என்பதை பல்வேறு இடங்களிலே அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். சரி, இப்படிப்பட்ட மரணம் நமக்கு எங்கே வரும், எப்போது வரும், யாருக்காவது எந்த ஞானமாவது இருக்குமா?
இன்றைக்கு இந்த உலகத்திலே மனிதன் தன்னுடைய அறிவை பார்த்து தானே வியக்கின்ற அளவுக்கு பல்வேறு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கின்றான். எப்பேற்பட்ட கற்பனைக்கு ஒரு காலத்திலே எட்டாத கண்டுபிடிப்புகளை எல்லாம் இன்றைக்கு எட்டி கொண்டிருக்கின்றான். இப்படிப்பட்ட அறிவு இருந்தாலும் மரணம் எப்போது வரும், எப்போது மனிதன் மரணிப்பான், எந்த இடத்தில் மரணிப்பான், அந்த ஞானம் எந்த மனிதனுக்காவது இருக்கிறதா என்றால் அந்த ஞானத்தை இறைவன் யாருக்கும் வழங்கவில்லை என்பதையும் இறைவன் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஅ, அல்லாஹ்விடத்திலே சில மறைவான ஞானங்கள் இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே இருக்கின்ற மறைவான ஞானங்கள் குறித்து யாருக்கும் அது பற்றிய தெளிவு, அது பற்றிய ஞானம் கிடையாது. அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் மறைவான ஞானங்கள் இருக்கிறது. அந்த மறைவான ஞானங்களை அல்லாஹ் குர்ஆனிலே பட்டியலிடுகிற பொழுது அதில் ஒரு தன்மையாக, அதில் ஒரு ஞானமாக சொல்லுகிறான், வமா தத்ரி நஃப்சுன் பி ஐயி அர்லின் தமூத், எந்த ஒரு ஆத்மாவும் என் தான் இந்த உலகத்திலே எந்த இடத்தில் மரணிப்போம் என்பதை ஒருபோதும் அறியாது. அந்த ஞானம் அல்லாஹுக்கு மட்டும்தான் இருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆத்மாவும் எந்த இடத்தில் மரணிக்கும், எந்த நிலையில் மரணிக்கும், எப்போது மரணிக்கும் என்கின்ற ஞானம் அல்லாஹ் ஒருவனுக்கு தான் இருக்கிறது. அந்த ஞானம் வேறு யாருக்கும் கிடையாது என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். நாம் நம்முடைய அன்றாட வாழ்விலே பார்ப்போம். நம்மோடு பழகியவர்கள், நம்மோடு பேசி சிரித்தவர்கள், கடந்த ரமலானிலே நம்மோடு இருந்தவர்கள் இந்த ரமலானிலே நம்மோடு இல்லை. நம்மோடு உணவு உண்டவர்கள், நம்மோடு சிரித்து பேசிக் கொண்டிருந்தவர்கள் எப்போது மரணித்தார்கள் என்கின்ற ஞானம் நமக்கு இல்லை. எந்த இடத்துல மரணிச்சாங்க, எப்படி மரணிச்சாங்க அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு திடீரென்று மரணிக்கின்ற காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். சில நேரங்களிலே சில செய்தித்தாள்களிலே பல செய்திகளை படிக்கின்றோம். குடும்பத்தோடு சுற்றுலாக்காக, நிம்மதிக்காக, சந்தோஷத்தை அனுபவிப்பதற்காக சென்றவர்கள் அந்த இடத்திலேயே அவர்களுடைய உயிர் பிரிந்து ஒட்டுமொத்த குடும்பமும் மரணத்தை சந்தித்தவர்களாக இருந்திருக்கிறார். ஆனால் எப்போது மரணிப்போம் என்கின்ற ஞானம் யாருக்கும் கிடையாது. இந்த வயசுல தான் மரணிப்போம், அறுபது வயது வரை நாம் தாராளமாக எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், அறுபது வயது வரை நம்முடைய வாழ்நாளை எப்படி வேண்டுமானாலும் கழிக்கலாம், இந்த உலக சுகபோகத்திலே கழித்துவிட்டு கடைசி காலத்தை இறை வழியிலே கழிக்கலாம், கடைசி காலத்தை பள்ளிவாசலோடு தொடர்போடு கழிக்கலாம், கடைசி காலத்தை இறை பணியிலே கழிக்கலாம். அந்த வேலை நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. எப்ப வேண்டுமானாலும் மரணிக்கலாம். நம்முடைய குழந்தை பருவத்திலே மரணிக்கலாம், நம்முடைய சிறிய பிராயத்திலே மரணிக்கலாம், இளம் வயதிலே மரணிக்கலாம். இப்படி எந்த விதமான ஒரு ஞானமும் எப்போது மரணிப்போம் என்பது குறித்து நமக்கு கிடையாது என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கிறான். நோயிலே அல்லோல் பட்டு பல சிறிய பிராயமாக இருக்கும். ஒரு காலத்துல ஹார்ட் அட்டாக் போன்ற நோய்கள் எல்லாம் இத்தனை வயசுல குறிப்பிட்ட ஐம்பது வயதை தாண்டியவர்களுக்குத்தான் வரும் என்கின்ற ஒரு நிலை இருந்தது. ஆனால் நாம் வாழக்கூடிய இன்றைய காலகட்டத்தை பார்க்கிறோம்.
இருபது வயது, இருபத்தி ஐந்து வயது, முப்பது வயதிலெல்லாம் இந்த நோய்க்கு ஆளாகி அவர்கள் தங்களுடைய உயிரை விடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எத்தனையோ பேரை பார்க்கிறோம், நம்மோடு பயணித்தவர்கள், சென்ற ரமலானிலே நம்மோடு இருந்தவர்கள் இந்த ரமலானிலே இல்லை. எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அவர்கள் நாளை மரணிப்பார்கள் என்பது நமக்கு தெரிந்திருக்காது. நாளை மரணிக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு நம்மோடு நின்று பேசிக் கொண்டிருந்திருப்பார்கள். இப்படி எந்த விதமான மரணம் குறித்த ஞானமும் ஒரு ஆத்மா